نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. اللهم صل وسلم على عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه ومن دعا بدعوته واتبع بسنته إلى يوم الدين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة كما قال عليه الصلاة والسلام. أوصيكم إياي أولا بتقوى الله. அனைத்தையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்ல அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் புகழ்ச்சியும் என்றென்றும் உரித்தானதாக. அவனது சாந்தியும் சமாதானமும் ஈருலக தலைவரும் தூதருமாகி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது அடிச்சுவடுகளை பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இன்னும் அல்லாஹினுடைய கடமையை நிறைவேற்ற இங்கு ஒன்று கொண்டிருக்கின்ற உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ஜும்மாவினுடைய நாளில் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனை பயந்து அஞ்சி அவனுக்கு கட்டுப்பட்ட வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும்படி உங்களுக்கு உபதேசம் செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த ஜும்மாவினுடைய உரையில் முஹர்ரம் மாதம் ஓர் தெளிவு என்ற பார்வையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். கிட்டத்தட்ட ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆனதற்கு பிறகு இந்த ஆண்டினுடைய இஸ்லாமிய ஆண்டுகளில் முதல் மாதமாக இருக்கக்கூடிய முஹர்ரம் மாதத்தை அடைந்திருக்கின்ற நாம், முஹர்ரம் மாதத்தினுடைய புனிதம் எப்படிப்பட்டது, இந்த முஹர்ரம் மாதம் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள், அதனுடைய நோக்கங்கள், அதனுடைய நன்மைகள், இதை பற்றிய ஒரு தெளிவு நமக்கு இந்த நேரத்திலே தேவைப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அருள்மிகுந்த திருக்குர்ஆனில் சொல்லும் பொழுது, இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த். வானம் பூமி படைக்கப்பட்டதிலிருந்து அல்லாஹினுடைய பதிவேட்டில் மாதங்கள் என்பது பன்னிரண்டு மாதங்கள் தான். இதை யாராலும் மாற்ற முடியாது. அப்படி இருக்கின்ற பொழுது இது அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம ரொம்ப கவனிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். எவ்வளவோ வகையான கேலண்டர், நாட்களை குறிக்கக்கூடிய அந்த நாட்காட்டிகள் இன்றைய உலகத்தில் இந்த ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் யாராலும் அந்த பன்னெண்டு மாதங்களை மாற்றி சொல்ல முடியவில்லை. யாராலையும் அந்த பன்னெண்டு மாதங்களை மாற்றி சொல்வதற்கு முடிவது கிடையாது, முடியவும் முடியாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டான், வானம் பூமி படைக்கப்பட்டதிலிருந்தே மாதங்கள் என்பது பன்னிரண்டு மாதங்கள் தான். எப்படி இதை யாராலும் மாற்ற முடியாது என்று நாம் உரக்க சொல்கிறோம்? இது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், அல்லாஹ் அப்படித்தான் இந்த உலகத்தை வானத்தையும் பூமியையும் படைத்து வைத்திருக்கின்றான். எப்படி நாட்களை நாம் கணக்கிடுகிறோம், மாதங்களை கணக்கிடுகிறோம்? சூரியனை பூமி ஒரு முறை முழுக்க சுத்தி வந்தால் அதுதான் ஒரு வருடம். அந்த ஒரு வருடத்திற்கு பன்னிரண்டு மாதங்களை தவிர அதிகமான மாதங்கள் வைக்க முடியாது என்பதுதான் நிதர்சன உண்மை. இதை அல்லாஹாலா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்முடைய தூதருக்கு அல்லாஹாலா வகையாக இறக்கிட்டான். அப்ப இந்த மாதங்களினுடைய விஷயத்தில் சிந்தித்தால் கூட மனிதர்களுக்கு பெரிய அத்தாட்சிகளை அல்லாஹாலா வைத்திருக்கிறான். எவ்வளவு நாட்காட்டிகள் வந்தாலும் கேலண்டர் வந்தாலும் அல்லாஹும் தூதரும் காட்டி கொடுத்த வழிமுறை அதை மாற்றுவதற்கு யாராலும் சக்தி முடியாது. ஆக அப்படிப்பட்ட அல்லாஹாலா இந்த பன்னெண்டு மாதங்களில் நான்கு மாதங்களை மின்ஹா அர்பஅத்து ஹுரும், நான்கு மா மாதங்களை புனித மாதங்களாக அல்லாஹாலா ஆக்கி தந்திருக்கோம். புனித மாதங்கள்னு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கோம். அந்த புனித மாதங்கள் நான்கு மாதங்கள், பன்னெண்டு மாதங்கள்ல நான்கு மாதங்கள் புனித மாதங்கள். அது என்னென்ன மாதங்கள் தெரியுமா?
முதல் மாதம் முஹர்ரம், இரண்டாவது ரஜப், மூன்றாவது துல்கஅதா, நான்காவது துல்ஹஜ். இந்த நான்கு மாதங்கள் மாதங்களினுடைய புனித மாதங்களாக அல்லாஹ் தஆலா சொல்லி கொடுத்துருக்கான். இப்ப இந்த நான்கு மாதங்கள்ல ஒரு மனிதன், இந்த சமுதாயம் செய்யக்கூடாத விஷயம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ரெண்டு விஷயமும் சொல்றான். ஒண்ணு, ஒரு தனிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் இந்த புனித மாதத்தில் அவன் செய்யக்கூடாதது என்ன? இரண்டாவது, ஒரு சமுதாயமாக இருந்தாலும் அந்த மாதத்தில் செய்யக்கூடாதது என்ன? இந்த ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். முதல் விஷயம் ذَلِكَ தீனுல் கையும், இதுதான் நிலையான மார்க்கம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இதுல பல அர்த்தங்கள் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க. அந்த நாட்காட்டிகளுடைய விஷயத்தில் இதுதான் நிலையான மாதங்கள் அப்படிங்கிற அர்த்தங்களையும் சொல்லி கொடுக்குறாங்க. ஃபலா தظ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸகும், அல்லாஹ் சொல்றான், அந்த மாதங்களில் நீங்கள் உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள். என்ன உபதேசம்? முதலாவது, அந்த மாதங்களில் நீங்கள் பாவங்கள் செய்து விடாதீர்கள். ஏன்னா பாவங்கள் என்பது நமக்கு நாமே தீங்கிழைத்துக் கொள்வதுதான். பாவங்கள் செய்வதனால அல்லாஹிற்கோ வேறு யாருக்கோ ஏதாவது நஷ்டம் ஏற்பட போவதான்னு கேட்டால் கிடையாது. அந்த நஷ்டங்கள் என்பது நமக்குத்தான். அதான் அல்லாஹ் சொல்றான், ஃபலா தظ்லிமு, நீங்கள் உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்துக் கொள்ளார்கள், ஃபீஹின்ன, அந்த மாதத்திலே என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப அந்த மாதங்களில் பாவங்கள் செய்வதை நாம் குறைத்துக் கொள்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். மற்ற மாதங்களைப் போல சாதாரணமாக பாவங்களை செய்து கொண்டிருப்பதில், பொய் பேசுவதில், புறம் பேசுவதில், அந்த காரியங்களில் ஈடுபடுவது எந்த மாதத்திலும் கூடாதுதான். கூடுதலாக பயிற்சி எடுப்பதற்காக எப்படி ரமலானுடைய மாதத்தில் நம்முடைய அமல்கள் எல்லாம் அதிகரிப்பதற்கு முயற்சி செய்கிறோமோ அதே மாதிரி இந்த புனித மாதங்களை பொறுத்த அளவிற்கு நாம் பாவங்களை குறைப்பதற்கு முயற்சி செய்யக்கூடிய ஒரு மாதமாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறோம். அப்ப அதே போல இது தனிப்பட்ட ஒவ்வொருவருக்கான ஒரு உபதேசமாக இருந்தாலும் அடுத்து அல்லாஹ் சொல்றான், وَقَاتِلُوا الْمُشْرِكِينَ كَافَّةً كَمَا يُقَاتِلُونَكُمْ كَافَّةً. முஷ்ரி முஷ்ரிக்கீன்களாக உங்களுடைய எதிரிகள் தானாக முன்வந்து உங்களிடத்தில் போர் செய்தாலே தவிர நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், அவர்களிடத்தில் போர் செய்ய வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா போர் செய்வதிலிருந்தும் இந்த மாதத்தில், இந்த புனிதமிக்க நான்கு மாதங்களில் அல்லாஹ் தஆலா தடை செய்கிறான். எதிரிகளாக தானாக முன் வந்தால் வேண்டுமானால் போர் செஞ்சுக்கலாம், மற்ற மற்ற பிரச்சனை மற்றபடி பிரச்சனை கிடையாது. அப்ப இரண்டு விஷயங்கள் அல்லாஹ் இந்த மாசத்தில் உபதேசம் செய்கிறான். அப்படிப்பட்ட புனிதமிக்க மாதங்கள் நான்கு மாதங்கள், அதில் ஒரு மாதமாக இருக்கக்கூடிய முஹர்ரம் மாதத்துல நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாதத்திற்கு இன்னும் கூடுதலாக ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. அந்த தனிச்சிறப்பை நாம் தெரிந்து கொள்வது மிக அவசியமான ஒரு விஷயம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் இந்த முஹர்ரம் மாதத்திலே கூடுதலாக ஒரு அமல் இருந்தது. எப்படிப்பட்ட ஒரு அமல்னு சொன்னா, அஃலு சியாமி பஅத ரமலான், ரமலானுக்கு பின்னாடி, ரமலானுக்கு அப்புறம் ஒரு சிறந்த ஒரு நோன்பு என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு இருந்த ஒரு மாதம் இந்த முஹர்ரம் மாதம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஃலு சியாம் பஅத ரமலான், ரமலானுக்கு பிறகு சிறந்த ஒரு நோன்பு, மிகச்சிறந்த நோன்பு என்று சொன்னால் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹினுடைய மாதமாகிய முஹர்ரம் மாதத்தில் இருக்கக்கூடிய நோன்பு. இதுதான் ரமலானுடைய மாதத்தில் வைக்கக்கூடிய நோன்புக்கு பிறகு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நோன்பு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த நோன்பு இந்த மாதத்தில் இருக்குது. தாசுவாவிலும் ஆஷுராவிலும், அதாவது ஒன்பது பத்தாவது நாட்களிலே இந்த நோன்பு இருக்குது. அப்ப இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பது பத்து நோன்பு மக்கள் இதை நோக்கிறார்கள், சிலர் நோற்பது கிடையாது, சிலருக்கு இதை பற்றிய தெளிவு இருக்கிறது, சில பேருக்கு தெளிவு இல்லாமல் இருக்கிறது. ஆனால் இந்த தெளிவு, எதற்காக நோன்பு நோக்கிறோம் என்ற தெளிவு இல்லாமல் இந்த மாதத்தில் நோற்பது எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. இப்ப இந்த மாதத்துல இந்த இரண்டு நோன்புகளை நோற்பது என்பது மக்கள் தவறான சில புரிதல்களில் தவறான சில நோக்கங்களை புரிந்து வைத்திருக்கிறார்கள். என்ன நோக்கங்கள்னு சொன்னா, சில மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் முஸ்லீம்களிலேயே, இந்த முஸ்லீம்களிலும் சரி மாற்று மதத்திலும் சரி, இந்த முஹர்ரம் மாதத்துல முஸ்லீம்கள் நோன்பு வைப்பது அவர்கள் இந்த மாதத்தில் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டதின் காரணமாக, ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் முஹர்ரம் மாதத்தோட பத்தாவது நாளில் கொல்ல கர்பலா என்ற இடத்திலே கொல்லப்பட்டார்கள். அந்த கொல்லப்பட்டதின் காரணமாகத்தான் அந்த நாளிலே முஸ்லீம்கள் நோன்பு வைக்கிறார்கள், அந்த நாளில் நோன்பு வைக்க வேண்டும் என்று முஸ்லீம்களும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை அவர்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தளவிற்கு ஒரு துக்கத்தை அனுசரிப்பது என்று சொன்னால், ஒரு கவலையை அனுசரிப்பது என்று சொன்னால், எப்பேற்பட்ட நெருக்கமான உறவாக இருந்தாலும், எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு ஒரு மனைவிக்கு தன்னுடைய கணவர் மரணித்து விட்டாலும் அந்த மனைவி மூன்று நாட்களுக்கு மேல் துக்கம் அனுசரிக்க கூடாது, கவலையோடு வருத்தத்தோடு இருக்கக்கூடாது. கணவன் இறந்து விட்டால் இத்தாவுடைய நேரத்தில் இருக்கலாம், அது இரண்டாவது விஷயம். அப்ப மூன்று நாட்களுக்கு மேல் யாராக இருந்தாலும் சரி துக்கத்தை அனுசரிப்பது என்பது மார்க்கத்தில் கூடாத விஷயம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்க்கிறோம், வருஷத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு வருஷ வருஷம் அந்த ஹத்தம் பாத்தியா, அந்த இறந்தவருக்கான மௌலூதுகள், இறந்தவருக்கான ஏதாவது படையல்கள் செய்வது, இறந்தவருக்கான ஏதாவது நேர்ச்சி செய்வது, அவர்களை நினைவு கூர்ந்து வீட்டில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளை வைப்பது, இப்படி இஸ்லாமிய சமுதாயத்திலேயே ஒருவர் வீட்டில் இறந்தவர்களினுடைய நினைவு கூறக்கூடிய நாட்களை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இது அல்லாஹ்வுடைய தூதருக்கு முழுக்க முழுக்க மாற்றமான ஒரு நடைமுறை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு மனிதர் இறந்து விட்டால் மூன்று நாட்களுக்கு மேல் துக்கம் அனுசரிக்க கூடாது மனைவியை தவிர. அப்ப அந்த அளவிற்கு இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் அவர்கள் மரணித்த நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அவர்களை அனுசரித்து கொண்ட அந்த நாளை முஸ்லிம்களில் சிலர் இப்படிப்பட்ட நோன்புகளையும் அந்த நாட்களில் தங்களை தாங்களே வருத்தி கொள்ளக்கூடிய, தங்களை தாங்களே அடித்து கொண்டு, உடல்களை கிழித்து கொண்டு, முகத்தில் முகங்களில் நெஞ்சுகளை அரைந்து கொண்டு ஒப்பாரி வைக்கின்ற அந்த நிலை இன்றைய சமுதாயத்தில் இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால் இதை பற்றி ஒரு தெளிவு நமக்கு வேண்டும். இது ஏன் இவர்கள் செய்கிறார்கள், இது சரியான விஷயமா, இது தவறான விஷயமா, இதற்கான நோக்கம் என்ன, உண்மையான மார்க்கத்தினுடைய சட்டம் என்ன, காரணம் என்ன என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வது அவசியமாக இருக்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் அவர்கள் நோன்பு நோக்க சொன்னதனுடைய நோக்கம் என்ன? அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினா நகரிலே வருகிறார்கள், வந்து இருக்கிறார்கள். அப்பொழுது மதினாவிலே யூதர்கள் முஹர்ரம் பத்தாவது நாளிலே நோன்பு வைக்கிறார்கள். முஹர்ரம் பத்தாவது நாளிலே நோன்பு வைத்திருக்கிறதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க. இப்ப என்ன காரணம், எதுக்காக நீங்க நோன்பு வச்சிருக்கிறீங்க ரசூலை கேட்கிறாங்க. என்ன காரணம், எதுக்காக நீங்க நோன்பு வச்சிருக்கிறீங்க? அப்ப அந்த யூதர்கள் சொல்கிறார்கள், ஹாதா யௌமு அன்ஜல்லாஹு ஃபீ மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் வெற்றி பெறச் செய்த பாதுகாத்த நாள்தான் இன்றைய நாள். வ அகரக ஃபீஹி ஃபிர்அவுன், ஃபிர்அவுனை தண்ணீரிலே மூழ்கடித்து அழித்த அந்த நாள் இந்த நாள். ஃபஸாமஹு மூசா சுக்ரா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்றைய நாளில் அல்லாஹிற்கு நன்றி செலுத்துவதற்கு நோன்பு நோற்றார்கள். அதனால் நாங்களும் அல்லாஹிற்கு நன்றி செலுத்துவதற்காக இன்றைய நாள் நோன்பு நோற்றிருக்கிறோம் என்று சொன்னார்கள். இதை கேட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, நஹ்னு அஹக்கு பி மூசா மின்கும், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்ததற்கு நன்றி செலுத்துவதற்கு நோன்பு வைக்க தகுதி பெற்றவர்கள் நாங்கள் தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு ஃபஸாமஹு, அவர்களும் அன்றைய நாளிலே நோன்பு வைத்தார்கள். வ அமர பிஸியாமிஹி, மற்றவர்களையும் அன்றைய நாளிலே நோன்பு வைக்குமாறு கட்டளையிட்டார்கள். அதே போல் அல்லாஹ் அடுத்து கூடுதலாக ஒரு விஷயம் சொல்கிறார்கள். யூதர்களுடைய காரியங்களை பொறுத்தளவிற்கு எல்லா காரியங்களிலும் ஒரு முஸ்லிம் யூதர்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும். அப்ப யூதர்கள் முஹர்ரம் பத்தாவது நாளில் நோன்பு வைக்கிறார்கள் என்று சொன்னால் நாமும் வைப்பதற்கு தகுதி பெற்றவர்கள் அவர்களை விட என்று நாம் நோன்பு வைக்கணும், வைக்க வேண்டும். அப்ப அவர்களுக்கு மாற்றமாக செய்ய வேண்டும் என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்பதாவது நாளிலும் தாசுஆவாக இருக்கக்கூடிய ஒன்பதாவது நாளிலும் சேர்த்து நோன்பு நோன்பு வைக்குமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால் தான் முஹர்ரம் ஒன்பது பத்து என்ற இரண்டு நோன்புகளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைக்க சொல்லியிருக்கிறார்கள், வைத்திருக்கிறார்கள். அதனால் நாமும் அந்த நாளில் நோன்பு வைப்பதற்கு நாம் எதையும் முயற்சி செய்ய வேண்டும். அதே போல அந்த நோன்பினுடைய நன்மையாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது அவர் அந்த நோன்பு வைக்கக்கூடியவரினுடைய முந்திய ஒரு ஆண்டு சனத்தல்லத்தில் சனத்தல்லத்தி அபுரஹு அவருடைய முந்தைய ஒரு ஆண்டினுடைய பாவங்களை அந்த நோன்பு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை பெற்று தருகிறது. அப்ப முந்தைய ஒரு ஆண்டினுடைய பாவங்களை மன்னிப்பு தரக்கூடிய ஒரு நோன்பு இந்த ஆசுராவினுடைய நோன்பு. இந்த நோக்கம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்த ஃபிரௌனிடத்திலிருந்து அவனை அழித்து பாதுகாத்ததற்கு அல்லாஹிற்கு நன்றி செலுத்தி இந்த நோன்பை நாம் நோற்க வேண்டும். அதே போல இந்த நோன்பினுடைய நன்மையும் எப்படி இருக்கிறது, ஒரு ஆண்டு கடந்த ஒரு ஆண்டினுடைய நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. இப்ப இந்த நோன்பை நோக்கின்ற நாம் இந்த நேரத்திலே இன்னொரு விஷயத்தையும் நாம் கவனத்தில் எடுக்க வேண்டியது இருக்கிறது. இன்னொரு விஷயத்தையும், என்ன விஷயம் என்று சொன்னால், எப்படி அல்லாஹ் தாலா தன்னுடைய சமுதாயமாக இருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்தை அல்லாஹ் தாலா ஃபிரௌன் கொடுங்கோல் ஆட்சியாளன், மிகப்பெரிய படைபலம், பல பணபலம், மிகப்பெரிய ஆட்சி அதிகாரம் இதையெல்லாம் வைத்திருந்த அந்த ஃபிரௌனிடத்திலிருந்து அவனை அழித்து எந்த பலமும் இல்லாத அந்த இஸ்லாமிய மக்களை அல்லாஹ் தஆலா பாதுகாத்து அவர்களுக்கு வெற்றி கொடுத்தானோ, அதே போல கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை நெருங்கி கொண்டிருக்கின்ற பலஸ்தீனினுடைய போர், அந்த இஸ்ரேலினுடைய எதிர்த்து போர் செய்யக்கூடிய நிலை, அந்த பலஸ்தீனினுடைய மக்கள் இன்றளவும் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம், தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதுவெல்லாம் நம்முடைய சிந்தனைகளிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது மற்ற மற்ற விஷயங்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே அதை நாம் மறந்து விட்டவர்களாக இன்றைய காலத்தில் இருக்கலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆனால் அந்த மக்கள் இன்னமும் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இருநூற்றி எழுபத்தி ஒன்பது நாட்கள் இன்னையோடு இன்றையோடு இருநூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள்.
ஒரு வீடு கூட, ஒரு கட்டிடம் கூட முழுமையாக இருக்கிறது என்று யாராலும் சொல்ல முடியவில்லை. அங்கு இல்லவும் இல்லை. எல்லா கட்டிடங்களும், எல்லா பள்ளிவாசல்களும், எல்லா மருத்துவமனைகளும், எல்லா பள்ளிக்கூடங்களும் எல்லாம் இடிந்து கிடக்கிறது, எல்லாம் சுக்குநூறாக கிடக்கிறது, பிணங்களினுடைய குவியல்களாக கிடக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் அன்றைய மக்கள் இங்கு அந்த அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாம், உலகத்தினுடைய தலைவர்கள் எல்லாம், உலகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் எல்லாம், உக்ரைனிலே போர் நடக்கிறது, அந்த போரில ஒரு மருத்துவமனையை தாக்கி விட்டார்கள், ரஷ்யாவிலிருந்து ஒரு மருத்துவமனையை தாக்கி விட்டார்கள், அதில் முப்பத்தி இரண்டு பேர் உடனடியாக இறந்து விட்டார்கள் என்பதை பெரிய ஒரு செய்தியாக, அதுவும் தவறுதான், அதுவும் ஒரு உயிரிழப்பு தான், அதுவும் ஒரு அநியாயம்தான், அது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஒரு மருத்துவமனையை தாக்கப்பட்டதற்கு, அதில் உள்ள உயிர்கள் போனதற்கு அநியாயமாக, அதற்காக உலகம் முழுக்க உள்ள நாடுகள், அரசர்கள், ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு மருத்துவமனைகள் ஒன்றுமில்லாமல் சுக்குநூறாக நொறுக்கப்பட்டிருக்கிறது. இருக்கக்கூடிய இரண்டு மூன்று மருத்துவமனைகளும் வச மின்சார வசதி இல்லாமல், அதே போல மருத்துவ உபகரணங்கள் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த உலகம் அதிலிருந்து பரா பாராமுகமாக அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது என்று சொன்னால், எந்த அளவுக்கு இரட்டை முகத்தோடு முஸ்லிம்கள் என்று சொன்னால், இஸ்லாமிய நாடு என்று சொன்னால் மற்றவர்களை விட தனியாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த கடந்த வாரத்திலே நேட்டோவினுடைய நாடுகள் கூட்டமைப்பிலே ஸ்பெயினினுடைய அதிபர் பேசுகிறார், நீங்கள் எல்லாம் உலகத்தினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் இரட்டை வேடம் போடுகிறீர்கள். உக்ரைனில் தாக்கப்பட்டால் மக்கள் அநியாயமாக கொல்லப்படுகிறார்கள், அநியாயமாக அங்கு போர் செய்யப்படுகிறது என்று சொல்கிறீர்கள். அதே சமயம் காசாவினுடைய மக்களினுடைய விஷயத்தில் நீங்கள் கண்டுகொள்ளாத ஒரு போக்கை கடைபிடிக்கிறீர்கள். இதுதான் மிக மோசமான முனாஃபிக்கினுடைய அந்த தன்மை, இரட்டை வேடத்தை இன்றைய உலக நாடுகள், உலகத்தினுடைய தலைவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அந்த ஸ்பெயினினுடைய அதிபர் பிரதமர் அவர் சொல்லி காட்டினார். அமெரிக்காவினுடைய செயல்பாடு காசாவினுடைய மக்களுக்கு கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டாலர் அமெரிக்க டாலர்களை அவர்களுக்கு உதவி செய்வதற்காக கொடுக்கிறது.
ஒரு புறம் அல் ஜசீராவில் பதிவு செய்யப்படுகிறது. அப்படி கொடுத்து இன்னொரு புறம் இஸ்ரேலுக்கு ஐநூறு பவுண்ட் வெடிகுண்டு, ஐநூறு பவுண்ட் வெடிகுண்டு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு வெடி வெடி வெடிகுண்டுகளை கொடுக்கிறது. ஒரு வெடிகுண்டை பொறுத்தளவிற்கு தொள்ளாயிரத்திற்கு மேல் எடையுள்ள ஒரு வெடி வெடி வெடிகுண்டு இருக்கும். இப்ப அந்த அளவிற்கு இந்த பக்கம் உதவி செய்வதை போல அவர்கள் சாப்பிடுவதற்கும் அவர்கள் தண்ணீர் குடிப்பதற்கும் அவர்கள் வசிப்பதற்கும் உதவி செய்வதை போல கொடுத்துவிட்டு இன்னொரு புறம் அவர்கள் நீங்க நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருங்க, பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவர்களை கொல்லுங்கன்னு சொல்லி அவர்கள் இவர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய நிலை, ஒரு இரட்டை வேத முனாஃபிக்கினுடைய நிலை இன்றைய காலத்தில் இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்ப இப்படிப்பட்ட உலகத்தினுடைய சூழ்நிலைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்ற நாம் இன்றைய ஆஷுராவினுடைய அந்த நாளிலே, இந்த மாத ஆஷுராவினுடைய அந்த நாளிலே நோன்பு வைக்கின்ற பொழுது நம்முடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே எப்படி அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய சமுதாயத்தையும் அந்த கொடுங்கோல் ஃபிரௌன் இடத்திலிருந்து அல்லாஹ் தஆலா அவனுடைய கோபத்தை இறக்கி அவனுடைய அந்த அழிவை இறக்கி அல்லாஹ் தஆலா அந்த சமுதாயத்தை ஃபிரௌனை அவனுடைய படை பட்டாளங்களை அழித்து மூழ்கடித்து அவர்களை இழிவுபடுத்தினானோ அதே போல அந்த யூத கிறிஸ்தவர்களை இஸ்லாமிய எதிரிகளை அந்த மக்களினுடைய எதிரிகளை அழித்து அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நிம்மதியான சந்தோஷமான சொந்த நாட்டை கொடுத்து அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்ற அந்த துஆ என்பது நம் ஒவ்வொரு இடத்திலுமே அன்றைய நோன்பு நாட்களிலும் இருக்க வேண்டும், மற்ற நேரங்களிலும் மற்ற நாட்களிலும் நாம் இருக்க வேண்டும் சோழே. அதனால் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த மக்களுடைய சிந்தனை நாளுக்கு நாள் மழுங்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்மை போன்ற சகோதரர்கள், நம்மை போன்ற ஈமான் கொண்டவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படுகின்ற ஒவ்வொரு கஷ்டமும் நம்முடைய சகோதரர்கள் உடன் பிறந்தவர்கள் நாம் படுகின்ற கஷ்டத்தை போல நாம் உணர வேண்டும். அதன் மூலமாக நாம் அதிக அதிகம் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். அந்த மக்களினுடைய கஷ்டங்களை அல்லாஹ் தஆலா போக்கி நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான குடும்பத்தை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தந்துள்வாராக. ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த முஹர்ரம் மாதத்தில் இந்த நோன்பு ஆஷுராவினுடைய நோன்பை பொறுத்தளவிற்கு இதுதான் நோக்கம். இந்த நோன்புகளை ஒன்று நாம் இந்த நோக்கத்தோடு வைக்க வேண்டும். இதை தவிர அதிகப்படியான அமல்கள் என்று சொல்லி பிதஅத்தான மார்க்கத்தில் இல்லாத காரியங்களையும் சில மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தொழுகைகளாக இருக்கலாம், வேற வேற திக்ருகளாக இருக்கலாம். அதை பொறுத்தளவிற்கு நாம் அல்லாஹ்வும் தூதரும் சொல்லிக் கொடுத்த விஷயங்களை செய்து வருவது என்பது தவறு கிடையாது. அது அல்லாமல் அது அல்லாம புதிதான முஹர்ரம் மாதத்திற்கு என்று சொல்லி அந்த பத்து நாள் பத்தாவது நாள் என்று சொல்லி இந்த பத்து நாட்கள் முஹர்ரம் மாதத்தில் முதல் பத்து நாட்கள் நாங்கள் துக்கத்தை அனுசரிக்கிறோம் என்று சொல்லி இப்படியெல்லாம் மார்க்கத்தில் இல்லாத அல்லாஹும் தூதரும் சொல்லித்தராத சஹாபாக்கள் செய்யாத புதிய காரியங்களை இன்றைய சமுதாயத்தில் சில மக்கள் தஸ்பீஹ் நஃபீல் என்று சொல்லி நஃபீல் என்று சொல்லி ஏதோ சில விஷயங்களை புதுசு புதுசாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் மார்க்கத்திலே எந்தவித அடிப்படை ஆதாரமும் சஹாபாக்களும் இமாம்களும் யாருமே சொல்லாத செய்யாத ஒரு விஷயமாக இருக்கின்ற பொழுது மக்கள் அதை எப்பேற்பட்ட ஒரு காரியத்தை செய்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், ஈயாக்கும் வல் முஹ்தஸாத். சஹாபாக்களே, ஈயாக்கும் வல் முஹ்தஸாத், உங்களை நான் எச்சரிக்கிறேன், உங்களை நான் எச்சரிக்கிறேன். வல் முஹ்தஸாத், மார்க்கத்தில் அல்லாஹும் தூதரும் நாங்கள் வழிகாட்டாத விஷயங்களை புதியதாக நீங்கள் செய்வதை விட்டு, யார் சஹாபாக்களே சஹாபாக்களே மார்க்கத்தில் இல்லாத காரியத்தை புதுசா செஞ்சாங்கன்னு சொன்னா அது பித்அத். இதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஈயாக்கும் வல் முஹ்தஸாத், பித்அத்துகளை விட்டு மார்க்கத்தில் புதிதாக உண்டாகக்கூடிய காரியத்தை விட்டு நான் உங்களை எச்சரிக்கிறேன். ஃபஇன்ன குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ, மார்க்கத்துல புதுசா உண்டான காரியம் எல்லாம் அதுக்கு பேர் என்ன தெரியுமா? அதுக்கு பித்ஆ. அதான் பித்அத்து நம்ம சொல்றோம். அதான் ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை தான், இதை வேற யாரும் புதுசா சொன்ன வார்த்தையெல்லாம் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, மார்க்கத்தில் புதிதாக உண்டான காரியங்கள் எல்லாம் பித்ஆ. குல்ல பித்அத்தின் வலாலா, எல்லா பித்அத்துகளும் வலாலா வழிகேடுகள் தான். குல்ல வலாலத்தின் ஃபின்னார், எல்லா வழிகேடும் கடைசியில் நரகத்தில் கொண்டுதான் சேர்க்கும் என்று சொன்னார். அதனால் இன்றைய நாட்களிலே இன்றைய மாதங்களில் இந்த நோன்பு வைக்கக்கூடிய நேரத்திலும் நாம் பிதஅத்தான மார்க்கத்தில் இல்லாத காரியங்களை செய்வதை விட்டு தவிர்ந்து அல்லாஹினுடைய தூதர் காட்டிய வழிமுறை பிரகாரம் வாழ்ந்து அந்த நாளில் நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகம் நம்முடைய வாழ்க்கையில் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். அதே போல அந்த பலஸ்தீனுடைய குழந்தைகள், அந்த சந்ததிகள், அந்த மக்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள், அவர்களுக்காகவும் அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து அந்த யூதர்கள் மீது அல்லாஹினுடைய லஅனத், அல்லாஹினுடைய சாபம், அல்லாஹினுடைய கோபம் உண்டுவாகுவதற்காக அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகம் துஆ செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் நம்முடைய வாழ்க்கையில் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பையும் நிம்மதியான வாழ்க்கையும் நமக்கு தந்திருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத, அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையால் இன்றைய ஜும்மாவினுடைய உரையில் முஹர்ரம் மாதம் ஓர் பார்வை என்ற தலைப்பிலே சில விஷயங்களை எல்லாம் நாம் முஹர்ரம் மாதத்தை குறித்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி எல்லாம் பார்த்து வந்தோம். அதனால் இந்த மாதத்தில் குறிப்பாக முஹர்ரம் மாதம் என்பது புனிதமிக்க மாதம். இந்த மாதத்திலே நாம் செய்யக்கூடிய காரியம் என்ன, செய்யக்கூடாத காரியம் என்ன, செய்யக்கூடிய காரியம் எதற்காக செய்ய வேண்டும் என்ற நோக்கங்களை எல்லாம் நாம் பார்த்து வந்தோம். ஆக மார்க்கத்தில் யாராவது புதிதான தவறான ஒரு காரியத்தை செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அவர்களுக்கு தெரிந்து செய்து கொள்ள விட்டு சொல்லி செய்து கொண்டுட்டு போட்டுன்னு சொல்லி நம்ம விட முடியாது. ஏன்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்த வழிமுறை அப்படித்தான். ஒருவர் தவறு செய்கிறார் என்று சொன்னால் அதை சுட்டிக்காட்ட வேண்டும், அதை எச்சரிக்க வேண்டும், அதை சொல்ல வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா ஹாதா, இந்த நம்முடைய மார்க்கத்திலே எவர் ஒருவர் புதிதான ஒரு காரியத்தை, இல்லாத ஒரு காரியத்தை செய்கிறாரோ ஃபஹுவ ரத்துன், அது நிராகரிக்கப்பட வேண்டிய காரியமாகும் என்று சொன்னார். அதாவது அதை நாம் நிராகரிக்க வேண்டும். அல்லாஹ் தூதர்களுடைய சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்கள் அதை நிராகரிக்க வேண்டும், அதை எச்சரிக்க வேண்டும். அதுதான் ஒரு முஃமின்களினுடைய பண்பாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது ஒரு தவறை ஒரு மனிதர் பார்த்தால் அந்த தவறை கரங்களால் தடுக்க வேண்டும். கரங்களால் தடுப்பதற்கு ஃபைல்லம் எஸ்தத்தை சக்தி பெற முடியல, கையால் அந்த தடு தப்பு தடுக்க முடியலன்னு சொன்னா அவர் வபிலிசானி, அவருடைய நாவால சொல்லியாவது அதை தடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதுவும் முடியாது என்ற சூழ்நிலையில் அவர் மனதால் வெறுத்து ஒதுங்கிவிட வேண்டும். ஆனால் அதுதான் ஈமானினுடைய கடைசி பலகீனமான அந்த நிலை என்று சொன்னார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குடும்பத்தார்கள் இந்த மாதத்திலே தவறான விதத்தான மார்க்கத்தில் இல்லாத காரியங்களை செய்து வந்தால் அவர்களிடத்தில் அதை குறித்து தடுப்பதற்கு, அதை குறித்து உபதேசிப்பதற்கு நாம் முயற்சிக்கு எடுக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹினுடைய தூதரினுடைய சுன்னாவை பேணி நடந்து இந்த மாதத்தில் அதிகமான நன்மைகளை சம்பாதித்து நம்முடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹினுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தந்துள்வானாக. அதே போல அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல், அல்லாஹிற்கும் தூதருக்கும் ஈமான் கொண்டவர்களை நீங்கள் கட்டுப்படுங்கள். வலா துப்திலு அஅமாலக்கும், அப்படி நீங்கள் கட்டுப்படாமல் இருந்தீர்கள் என்று சொன்னால் வலா துப்திலு அஅமாலக்கும், உங்களுடைய அமல்கள் எல்லாம் வீணாகிவிடும், உங்களுடைய அமல்களை எல்லாம் வீணடித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதனால் அல்லாஹிற்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டு இந்த நோன்புகளை நோற்று இந்த மாதத்தில் அதிக அதிகம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடி இந்த புனிதமிக்க மாதத்தினுடைய புனிதத்தை பேணி நடக்குபவர்களாக ஆகுவதற்குரிய பாக்கியத்தை முயற்சியை நாம் எடுப்போம். வல்ல ரஹ்மான் இந்த மாதத்தினுடைய முழுமையான நன்மையும் நம்முடைய பாவங்களையும் மன்னி தருவானாக. அகுலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹி வலக்கும் இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். வذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.